திருநெல்வேலி பேட்டை என்கிற ஊரில் இருந்து செய்யதலி என்பவர் கேட்குறார் இவர் கேட்குற கேள்வி என்னென்னா அந்த கேள்வியும் கேட்டுட்டு ஒரு எழுத்து வடிவமாக ஒரு ஹதீஸை அனுப்பி வச்சிருக்கிறார் புகாரியில் மூவாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸையும் அனுப்பி அந்த ஹதீஸுக்கு தான் விளக்கம் கேட்குறார் அந்த கேள்வியை அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்து எனது பெயர் மூ சையத் அலி கொலைக்கு கொலை என்றுதானே இருக்க வேண்டும் அதில் ஏன் முஸ்லிம் ஒருவரை கொலை செய்தால் அதற்கு பகரமாக அந்த முஸ்லிம் கொலை செய்யப்படக்கூடாது என்று இந்த ஹதீஸில் புகாரி மூவாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வருகிறது அப்ப இந்த கேள்வி என்ன கேட்கிறார்னு கேட்டா அந்த புகாரியில் வரக்கூடிய அந்த ஹதீஸில் என்ன வாசகம் வருது அவர் அனுப்பியிருக்காருல அதில் என்ன வாசகம் வருதுன்னு கேட்டால் அல்லாஹுத்தள முஸ்லிமும் பி காஃபிரின் இஸ்லாமிய குற்றவியல் சட்டம்னு ஒன்று இருக்கிறது குற்றவியல் சட்டம்லாம் என்னென்று கேட்டால் ஒருத்தன் வந்து ஒருத்தனை கொலை செஞ்சிட்டான்ண்டு வைங்க கொலைக்கு கொலை தான் என்னை ஒரு ஆள் கொலை செஞ்சிட்டார்னு சொன்னால் அதுக்குரிய தண்டனை என்ன அவருக்கு மரண தண்டனை நான் ஒரு ஆளை கொலை செஞ்சிட்டேன் என்று சொன்னால் எனக்கு மரண தண்டனை இது வந்து இஸ்லாத்தில் உள்ள ஒரு பொதுவான சட்டம் எல்லாருமே முஸ்லீம் அல்லாத மக்கள் விளங்கி வைத்திருக்கிற ஒரு சட்டம் இருந்தாலும் இந்த ஒரு ஹதீஸு வந்து அந்த சட்டத்தில் வந்து ஒரு வித்தியாசப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கிறது இதில் என்ன வருதுன்னு கேட்டால் அலி மருமகனுக்கு நபிகள் நாயகன் சொன்னதாக அந்த செய்தி வருது அதில் உள்ள சட்டத்தில் என்ன வருது குற்றவியல் சட்டம் எப்படி வருதுன்னு கேட்டால் அல்லாஹுக்குத்தள முஸ்லிமுன் பி காஃபிரின் ஒரு முஸ்லீம் வந்து முஸ்லீம் அல்லாத ஒருத்தரை கொலை செஞ்சிட்டார்னு சொன்னால் அதுக்காக வேண்டி முஸ்லீமை கொல்லக்கூடாது அதாவது முஸ்லீமும் முஸ்லீமும் கொலை நடந்தால் தான் இந்த குற்றவியல் சட்டம் அல்லது முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் முஸ்லீமை கொலை பண்ணார்னு வைங்க ஒரு கந்தசாமி அப்துல் காதர் கொலை பண்ணார் அப்போ கந்தசாமியை தூக்கில் போட்டுருவோம் மரண தண்டனை கொடுத்துருவோம் அதே நேரத்தில் வந்து அப்துல் காதர் கந்தசாமியை கொண்டுறார்னு வைங்க கந்தசாமி உயிருக்காக வேண்டி அப்துல் காதரை கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறது வருது அப்போ இஸ்லாத்தில் சட்டங்கள் அனைவருக்கும் பொதுவானது என்பது எண்ணற்ற ஆதாரங்களில் நிரூபிக்கப்பட்டு இருந்தாலும் இந்த ஒரு ஹதீஸில் எப்படி வருதுன்னு கேட்டால் முஸ்லீமுக்காக வேண்டி ஒரு ஒரு காஃபியருக்காக வேண்டி முஸ்லீமை கொள்ள முடியாது அந்த வாசகம் அப்படி இருக்குது வல்லா யுக்குத்தலை முஸ்லீமுன் பி காஃபிரின் மூவாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸ் புகாரில் பாருங்கள் அதில் என்ன வரும் என்றால் முஸ்லீம் வந்து ஒரு காபிரை முஸ்லீம் அல்லாத ஒருத்தரை கொலை செய்தானேயானால் அவனை கொல்லக்கூடாது வேற வேற தண்டனை தான் கொடுக்கணுமே தவிர கொலைக்கு கொலைங்கிறது கிடையாதுங்கிறது வருது இந்த ஒரு ஹதீஸ் சரியான்னு அவர் கேட்குறாரு சரி இல்லை அது புகாரில் வந்தாலும் சரி முஸ்லீமில் வந்தாலும் சரி இது சரியான சட்டம் கிடையாது அதிகமான அறிஞர்கள் விளங்காமல் இதன் அடிப்படையில் சட்டம் சொல்லியும் இருக்கிறார்கள் சொன்னாலும் அது சரி கிடையாது ஏன் சரி கிடையாதுங்கிறவனு கேட்டால் இஸ்லாத்தில் முதல் முதல் நமக்கு ஆதாரம் என்பது திருக்குறான் தான் திருக்குறானில் ஒரு பேசிக்கான விஷயங்கள் சொல்லப்படுதுன்னு வைங்க அந்த செய்திக்கு மாற்றமாக ஹதீஸில் ஒரு செய்தி வந்தால் நம்ம எதை அடிப்படையாக வைத்து முடிவெடுக்க வேண்டும் என்றால் குரானை வச்சா முடிவெடுக்கணும் குரானுக்கு ஒட்டி அதுக்கு விளக்கமாக ஹதீஸ் வந்தால் ஹதீஸ் எடுத்துக்கொள்ளலாம் அல்லது முரணாகவும் விளக்கமாக இல்லாமல் தனி செய்தியாக வந்தால் எடுத்துக்கொள்ளலாம் அப்படி இல்லாமல் குரானுடைய அந்த கான்செப்டுக்கு மாத்தமாக வச்சுட்டு வைங்க அப்போ இப்படி ஒரு புகாரில் வந்திருக்கேன்னு சட்டம் எடுக்க முடியாது ஏன்னு ஒரு அடிப்படை நீங்கள் விளக்கிக்கணும்னு குரானுக்கும் ஹதீஸும் வந்து ரெண்டுமே அல்லாவுடைய தூதர் வழியாக தான் வருது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது குரான் என்பது அல்லாவிடமிருந்து வருதா நபிகள் நாய உள்ளத்தில் மரணம் செய்து கொடுக்குறார்கள் மரணம் செய்கிறது இல்லை அதுவாக பதிவாகி அப்படி தான் நல்லாவும் சொல்லி காட்டுறோம் சொன்னவன் என்ன செய்கிறாங்கன்னா சஹாபாக்களை கூப்பிட்டு யார் யார் எழுத தெரியுமோ அவங்கள கூப்பிட்டு இதை எழுதிக்குருங்க அல்ஹமது இல்லாஹி ரபில்லாலும் எழுதிக்குருங்க அர் ரஹ்மான் இறைவு எழுதிக்கிறங்கன்ற உன நபிகள் நாயகம் காலத்தில் குரான் வந்து அவங்க அள்ளாட்டருந்து அந்த செய்தி வரும் வந்தவுன்ன எழுத்தற்ற சொல்லுவாங்க அவங்க எழுதி வச்சிருவாங்க அந்த எழுதி வைத்தது தான் குரான் எழுத்து வழியாக ரெக்கார்டு பண்ணப்பட்டு அது பல பிரதிகள் எடுக்கப்பட்டு உலகம் முழுசும் அனுப்பப்பட்டு இதுதான் குரான் என்று என்ன செய்யப்பட்டது ஒட்டுமொத்த சமுதாயத்தினாலேயும் முடிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம் குரான் என்பது இந்த ஹதீஸ்ங்கிறது என்னென்னு கேட்டால் நபிகள் நாயகம் அவர்கள் அப்போ அவ்வப்போது மக்கள் கேள்வி கேட்கும் பொழுது உரை நிகழ்த்தும் பொழுது சும்மா பேசி கொண்டிருக்கும் பொழுது பல செய்திகளை சொல்வார்கள் அதுவும் மார்க்கம் என்கிற பேரில் சொன்னார்களே ஆனால் அதுவும் அல்லாவுடைய செய்தி தான் ஆனாலும் அதை சொல்லும்போது அவ்வளோ பேரையும் கூப்பிட்டு வைத்து எல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிருங்க எழுதி வச்சுக்கிருங்க என்று சொல்ல மாட்டார்கள் ஒரே ஒரு ஆள்கிட்ட சொல்லுவாங்க ரெண்டு பேர்கிட்ட சொல்லுவாங்க அல்ல பத்து பேர் இருக்கிற சபையில் சொல்லுவாங்க அதை ஒருத்தர் மட்டும் மனப்பாடம் பண்ணியிருப்பார் ஹதீஸ் என்பதை பொறுத்த வரைக்கும் ஒருவரோ ரெண்டு பேரும் அதை சொல்லுவார்கள் நபிகள் சொன்னதாக அப்படி சொல்லக்கூடியவர் என்ன செய்யலாம்னு கேட்டால் ஒருத்தர் ரெண்டு பேர் தானே சொல்கிறாங்க பிள்ளை ஏற்பட வாய்ப்பு இருக்குது கவனக்குறைவாக ஒரு செய்தியை கவனிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்போ அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டால் குரானுக்கு எதிராக வந்து வைங்க குரான் இவ்வளோ தெளிவாக இருக்குது எழுத்து மூணு ரிக்கார்டு ஆத்தண்டிக்கான ரிக்கார்டு அதுக்கு மாற்றமாக நபி சொன்னார்கள் வந்தால் இதில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்குது என்ற முடிவுக்கு வரணும் அப்படி வராட்டி ஹதீஸ் ஆதாரம் தான் அப்படி வராத ஹதீஸுகள் எல்லாமே ஆதாரம் தான் இப்போ இந்த கேள்வி கேட்டிருக்காருல்ல அவரை ஏன் இதை கேட்குறாரு இஸ்லாம்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதா இஸ்லாத்துடைய தனி சிறப்பு எல்லா ஆதமுடைய மக்கள் தான் மறுமையில் கொடுக்குற தண்டனைகள் தான் வித்தியாசம் இருக்கிறது மறுமையில் வந்து முஸ்லீம் சொர்க்கத்துக்கு போவான் முஸ்லீம் அல்லாதவன் நரகத்திற்கு போவான் என்பது மறுமையில் உள்ள ஒரு விஷயம் இந்த உலகத்து விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் என்பது ஒரு தாய் தந்தைக்கு தான் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க இந்த உயர்வு தாழ்வு இதெல்லாம் வந்துக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் வித்தியாசப்ப அறிந்து கொள்வதற்கு உள்ளதானே தானே தவிர அவங்க உயர்வு தாழ்வு கற்பித்து கொள்ளக்கூடாது இந்த உயிர் மேலு அந்த உயிர் கம்மி என்று சொல்லக்கூடாது இதுதான் இஸ்லாமுடைய அடித்தலைமை இது எல்லாரும் வழங்கி வச்சுக்கிற ஒரு விஷயம் அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தில் வந்து முஸ்லீம் வந்து முஸ்லீம் அல்லாதவனை கொன்றால் அப்போ என்ன செய்யலாம் அப்படி சார் முற்றுன்னு முஸ்லீம் அல்லாதவன் முஸ்லீமை கொன்றானே ஆனால் அவனை தண்டிக்கக்கூடாது அவனுக்கு உயிர் வருமா முஸ்லீமுக்கு மரண தண்டனை கிடையாது அப்படின்னு இஸ்லாம் சொல்லுமா என்ற சந்தேகத்தை வச்சுத்தானே இன்றைக்கி கேள்வி கேட்குறாரு இந்த கேள்வி கேட்டவருக்கு அப்படி சந்தேகம் இருக்குது அப்போ நம்ம இது சம்பந்தமாக குரான் என்ன சொல்கிறது நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்கள் குரான் என்ன செய்கிறது இப்போ கத்தப்புனா அதாவது ஆதமலை சலாத்துறைய பிள்ளைகளில் தான் அந்த கொலை நடக்கிறது இப்போ நடந்த பிறகு ஒரு மகன் ஒரு மகனை விட்டான் அதுக்காக வேண்டி நம்ம சட்டம் இயற்றினோம் இஸ்ரவேல் மக்களுக்கு இந்த சட்டத்தை விதியாக்கினோம் என்று சொல்லி நமக்கு தான் சட்டம் அதில் நல்லா என்ன சொல்கிறான்னு கேட்டால் அஞ்சாவது சூறாவில் அத்தியாயத்தில் நாற்பத்தி அஞ்சாவது வசனத்தில் சொல்கிறான் ஓ கதபுனா பீகா அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு நம்ம விதியாக்கினோம் என்ன விதியாக்கினோம் பின் பின்னப்ஸ் உயிருக்கு உயிர் உயிரை வாங்கினா உயிர் முஸ்லீம் உயிருக்கு முஸ்லீம் உயிர் முஸ்லீம் அல்லாதவனுடைய உயிருக்கு கிடையாது அப்படி அப்படி எழுதலை நஃ்சுக்கு நப்ஸ் இது உயிரா இல்லையா அப்போ அண்ணன் நப்ஸு பின் நப்ஸி உயிருக்கு உயிர் என்று ஒல் ஐன பில் ஐனி கண்ணுக்கு கண்ணு என் கண்ணை எடுத்தால் உன் கண்ணை எடுக்கணும் நானாக போய் எடுக்கக்கூடாது அரசாங்கம் எடுக்க வேண்டும் ஒல் அன்ப பில் அன்ஃபி மூக்குக்கு மூக்கு ஒல் உதனை பில் உதனை காதுக்கு காது ஒ சின்ன பின் சின்ன பல்லுக்கு பல்லு ஒல் ஜுருஹி சாது ஒவ்வொரு காயங்களுக்கும் அதே போன்ற காயப்படுத்துதல் உண்டு அப்படின்னு குரான் வந்து சொல்லுகிறது அப்போ இதில் சொல்லும் பொழுது ஏன் கண்ணும் உங்கண்ணும் ஒன்று தான் முஸ்லீம் கண்ணாக இருந்தாலும் சரி முஸ்லீம் அல்லாத கண்ணாக இருந்தாலும் சரி என் கண்ணை ஒரு முஸ்லீம் அல்லாதவன் ஊனப்படுத்தினால் அரசாங்கம் அவன் கண்ணை ஊனப்படுத்த வேண்டும் நான் போய் முஸ்லீம் அல்லாதவனுடைய கண்ணை விட்டால் என்னுடைய கண்ணை அதே மாதிரி அரசாங்கம் என்ன செய்யணும் ஊனப்படுத்தணும் என்று நம்ம விதியாக்கி விட்டோம்னு அல்லா சொல்கிறோம் இதில் வந்து எங்கள் உலக சட்டத்தில் வந்து இஸ்லாம் அப்படியே பிரித்து பார்க்குமா அது நப்ஸுக்கு நஃப்சண்டா கிடையாது அது முஸ்லீமான நப்ஸுக்கு வேறு சட்டம் முஸ் நப்ஸண்டா உயிர் முஸ்லீம் அல்லாத நப்ஸுக்கு வேறு சட்டம் அப்படி இஸ்லாத்தில் இருக்குமா இருக்காது என்று இந்த வசனம் என்ன செய்கிறது சொல்லி காட்டுகிறது அதே மாதிரி வந்து இந்த சட்டத்தை எதுக்கு கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது அல்லாஹ் சொல்கிறான் ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி எழுவத்தி ஒம்பதாவது வசனத்தில் எல்லாம் சொல்கிறான் உழக்கும் ஃபில் கிசாசி கிசாசுன்னு சொன்னால் அந்த சரிக்கு சரியாக தண்டிக்கு உயிருக்கு உயிர் கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லு என்ற அந்த பழிக்கு பழி வாங்கும் தண்டனையில் வந்து ஹயாத்தும் உயிருக்கு உத்தரவாதம் இருக்கிறது யா உளில் அல்பா அறிவுடைய மக்களே இதில் உங்களுக்கு உயிருக்கு பார்த்தா உயிரை வாங்குற மாதிரி உங்களுக்கு தெரியும் ஒரு ஆளுக்கு மரண தண்டனை கொடுத்தால் அவனுடைய உயிரை எடுக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும் இல்லை உயிரை காப்பாற்றுறது இருக்குது அப்படி ஒருத்தன் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு ஒருத்தன் செய்ய மாட்டான் ஒவ்வொருத்தனும் பயந்து நடப்பான் அனைத்து உயிர்களும் பாதுகாக்கப்படும் இதுக்கு தான் இந்த சட்டம் என்று சட்டத்தினுடைய நோக்கத்தை குரான் சொல்கிறது ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி எழுவத்தி ஒம்பதாவது வசனத்தில் என்ன செய்கிறது சட்டத்தின் நோக்கம் என்ன கொலை நடக்கக்கூடாது கொள்ள நடக்கக்கூடாதுன்னா கொன்றவனை கொல்லணும் அப்போ இதுதான் நோக்கமாக இருந்தால் அப்போ முஸ்லீம் போய் கந்தசாமியை கொன்றால் அதுக்கு இது மரண தண்டனை என்ன இவன் கொண்டுகிட்டே இருப்பானே கொலையை ஒழிக்கிறதுன்னு தண்டனை இப்படி ஒரு சட்டம் இஸ்லாத்தில் இருக்கும் என்று சொன்னால் அப்போ முஸ்லீம் பூரா கொலகரப்பையில் ஆயிடுவான் ஏன் அவன் கொலை செஞ்சான்னா அவனுக்கு மரண தண்டனை கிடையாது அப்போ மரண தண்டனை இல்லைன்னு சொன்னால் இந்த சட்டம் எதற்கு இயற்றப்பட்டச்சு இயற்றப்பட்டதாக அல்லாஹ் சொல்லுகிறான் குரான் சொல்லுகிறது என்று கேட்டால் ஹயாத்துன் ாத்துன் கிசாசி ஹயாத்துன் உயிருக்கு உயிர் என்பதில் ஹயாத் இருக்கிறது ஹயாத்னா இந்த சட்டம் இருந்தால்தான் என் உயிருக்கு உத்தரவாதம் உன் உயிருக்கு உத்தரவாதம் அறிவுடைய மக்களே அறிவுடைய மக்கள்னா நான் சிந்திச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படி ஒரு கடும் சட்டம் இருந்தால்தான் எல்லா உயிரும் பாதுகாக்கப்படும் தன் உயிர் போயிருங்கிற பயத்தை உண்டாக்கினால் மற்ற உயிர்களை போக்க அவன் துணிய மாட்டான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது அப்போ இதை வச்சு பார்க்கும்பொழுது இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் வந்து இதுக்கு எந்த விதமான ஒரு எக்ஸ்கியூஸும் கிடையாது இதே மாதிரி ஒரு கொலை செஞ்சான்னு வைங்க இந்த கொலை செஞ்சதற்கு உரிய தண்டனையை இஸ்லாம் சொல்லுகிறது துணியாவில் இல்லை ஆகிறத்தில் மறுமையில் அதில் நாலாவது அத்தியாயத்தில் தொண்ணூற்றி தொண்ணூற்றி மூணாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது ஒமை அப்துல் மோமினன் முதாமிதன் ஒருத்தன் முஸ்லீமான ஒருத்தனை வேண்டுமென்று கொன்றால் முஸ்லீம் தான் வருது வேண்டுமென்று கொண்டால் இப்போ ஜசாஹு ஜஹன்னம் அவனுக்குரிய தண்டனை நரகம் ஹாலிதன் ஃபீஹா அதில் நிரந்தரமாக இருப்பான் ஓ கலிபல்லாகு அழகி அவன் மீது அல்லாஹ் கோவப்படுகிறான் ஓ லானஹூ அவனை சபிக்கிறான் ஓ ஆதலஹு அதாபன் அவதியுமா மகத்தான தண்டனையை அவனுக்காக அல்லாஹ் சித்தப்படுத்தி வைத்திருக்கிறான் என்று நாலாவது அத்தியாயத்தில் தொண்ணூற்றி மூணாவது வசனத்தில் இருக்குது அப்போ ஒரு முஸ்லீம் வந்து ஒரு முஸ்லீமை கூட செஞ்சான்னு சொன்ன நிரந்தர நரகம் இருக்குது சரி முஸ்லீம் வந்து முஸ்லீம் அல்லாத ஒன்று பண்ணால் அதுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குது அதுக்கு நிரந்தர நரகம் சொல்லப்பட்டிருக்குது மறுமையில் கூட நிரந்தர நரகம்ட்டு வருது எப்படி வருதுன்னு கேட்டால் புகாரியில் மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாவது கதைசில் வருகிறது மண்கத்தலை முஹிதன் முகாகதன் லம் எருகி ராயு கத்தல் ஜன்னா அதாவது ஒரு இஸ்லாமிய நாடு அதில் என்ன செய்கிறான்னு கேட்டால் அவன் வந்து ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வாழக்கூடியவனாக இருக்கிறான் வேற ஒருத்தனாக இருக்கிறான் நீ எங்கள் அடைக்கலந்தாங்க நான் உங்கள் நாட்டில் இருக்கிறேன் என்று வாழ்கிறான் இப்படியான ஒரு ஒப்பந்தத்தில் வாழக்கூடிய ஒருத்தனை கொலை செய்தானையானால் அதை முஸ்லீம் அல்லாதவனை கொலை செய்தானையானால் அவன் சொர்க்கத்தின் வாடையை கூட அடைய மாட்டான் ஒ இன் நரீகா தூஜதும் மின் மசீரத்தின் அறுபை ராமன் நாற்பது ஆண்டுகள் தொலைவுள்ள கூட அந்த நறுமணம் வீசும் சொர்க்கத்தின் வாசம் சொர்க்க சொர்க்கத்துலேருந்து வரக்கூடிய நறுமணம் எவ்வளோ தூரத்துக்கு வரும்னு கேட்டால் நாற்பது வருஷ பயண தூரத்துக்கு வரைக்கும் அடிக்கும் அந்த நறுமணத்தை இவன் அடைய மாட்டான் என்று சொன்னால் சொர்க்கத்திலிருந்து மிக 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 தொலைவில் போய்விடுவான் அந்த வாடகையை கூட நுகரமாட்டான் என்று இந்த புகாரியில் உள்ள இந்த அதிய சொல்லுகிறது அப்போ என்ன வழங்குறது யாரையும் வந்து என்ன செய்ய முடியாது கொ கொன்றானே ஆனால் அவனுக்கும் சொர்க்கம் கிடையாது சொர்க்கம் கிடையாதுனால நரகந்தானே அர்த்தம் வாடையை கூட அடைய மாட்டான்னா நிரந்தர நரகம் தான் அப்போ அது முஸ்லீமை கொன்றாலும் நிரந்தர நரகம் முஸ்லீம் அல்லாதவனை கொன்றாலும் நிரந்தர நரகம் அதே மாதிரி இன்னொரு அதிசயில் வருகிறது மண் கதலை கத்தீனமே நகலி திம்மா திம்மான்னா அவன் இஸ்லாமிய நாட் நாட்டில் வந்து முஸ்லீம் அல்லாதவனாக இருந்து இவங்க ஜக்காத்து கொடுக்குற மாதிரி அவன் ஜிஸியாக கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தன் அப்படி இருப்பானே அவனை கொன்று விட்டால் அவனும் சொர்க்கத்து வாடகை அடைய மாட்டான் என்று நாற்பது வருஷ தொலைவில் உள் இருந்தாலும் வரக்கூடிய அந்த வாடை இவனுக்கு கிடைக்காது இது முசினது ஆகும் அதில் இருக்கிறது அப்போ இதில் என்ன வருதுன்னு கேட்டால் உயிருக்கும் உயிருங்கிறதெல்லாம் இஸ்லாம் கவனம் செலுத்துது இந்த சட்டத்தை கொண்டு வந்ததுக்கு காரணமாக மறுமையுடைய விஷயத்துக்கு கொண்டு வரவே இல்லை துன்யாவில் கொலை நடக்கக்கூடாது இந்த உலகத்தில் கொலை நடக்கக்கூடாது என்றால் இப்படி ஒரு கடும் தண்டனை தான் வேணும் அது போக நீங்கள் குரானை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கொலை சம்பந்தமாக வந்து அல்லாஹ் வந்து பல கட்டளைகளை போடுறான் இருபத்தஞ்சாவது அத்தியாயத்தில் அறுபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லா சொல்லி காட்டுகிறான் நான் உள்ளது ஈநலாய தூண மாலாக இலாக நாகர் முஸ்லீம் என்று ஒருத்தன் சொல்லி கொள்வானே ஆனால் அல்லாவோடு வேறு கடவுளை அழைக்கக்கூடாது ஒன்று ரெண்டாவது வலா எத்துல நஃப்ச எந்த உயிரையும் கொள்ளக்கூடாது அல்லாத்தையும் ஹரம் அல்ல ஹராமாக்கி இருக்கிற கொள்வதை ஹராமாக்கி இருக்கிற தடுத்து இருக்கிற காரணத்தினால் எந்த ஒரு உயிரையும் கொள்ளக்கூடாது என்று சொல்லிவிட்டு இதை ஒருத்தன் செய்ன் விச்சாரம் செய்யக்கூடாது உமைய பொல் சாலிக்க தாளிக்க இவற்றை ஒருவன் செய்வானே ஆனால் எல்கா சாமான் அவன் பாவத்தை சுமப்பான் யுலா அபுலகு அதாபு அவனுக்கு தண்டனை இரு மடங்காக்கப்படும் யோமல் கேமத்தில் ஓ யகுளுது முகானா அதில் எழுந்தவனாக நிரந்தரமாக இருப்பான் யார் உயிரை கொன்றவன் அதை அல்லாவுக்கு இணை கற்பித்து விட்டு உயிரையும் கொன்று விட்டு விச்சாரம் செய்து விட்டானே ஆனால் அப்படி சொல்கிறக்கூடிய கூடிய இந்த வசனத்தில் என்ன வருதுன்னு கேட்டால் முஸ்லீமை கொன்றால்னு வரல எந்த உயிரையும் கொன்றால் அப்போ இஸ்லாம் எப்படி பார்க்குது உயிரை உயிராகத்தான் பார்க்கிறது அதே மாதிரி வந்து பதினேழு முப்பத்தி மூணில் அல்ல கட்டளை எடுக்கிறான் ஒலா தக்து கொள்ளாதீர்கள் அன்னப்ஸ எந்த உயிரையும் கொள்ளாதீர்கள் அல்லாத்தையும் ஹரம் அல்வா அல்ல இருக்கிற எந்த உயிரையும் கொள்ளாதீர்கள் இல்லாபில் ஹக் அதுக்கான முறைப்படி முறைப்படின்னா ஒரு மரண தண்டனைக்காக வேண்டி கொள்வது அல்ல என்னை ஒருத்தன் கொள்ள வர்றான் நான் தற்காப்புக்காக வேண்டி அவனை திருப்பி தாக்கணவன் செத்து போயிட்டான் இதுதான் நியாயமாக கொள்வது இப்படி இல்லாமல் எந்த உயிரையும் நீங்கள் கொள்ளக்கூடாது என்று பதினேழு முப்பத்தி மூணில் ஆறு நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இப்படி பல வசனங்களில் எல்லாம் சொல்லி காட்டுக்கிறான் இந்த கொலையை பொறுத்த வரைக்கும் முஸ்லீமை கொள்ளுவது முஸ்லீம் அல்லாதவனை கொள்வது என்று பாரபட்சம் காட்டக்கூடிய மார்க்கமாக நபிகன் இந்த மார்க்கத்தை கொண்டு வரவே இல்லை அதே மாதிரி வந்து மின் அஜலி தாலிக்க இது அஞ்சாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை எல்லாம் சொல்லி காட்டுகிறான் மின் அஜிலி தாலிக்க இதன் காரணமாகத்தான் கதபுனா அலா பணி இஸ்ராயில் இஸ்ரவேல் மக்களுக்கு நம்ம விதியாக்கிவிட்டோம் அன்னகு மண் கத்தல நப்சன் பில் நப்சின் ஒரு உயிரை கொள்ளாத ஒருத்தனை ஒருத்தன் கொள்வானை ஆனால் அவ் வசாதின் பில்லரு பூமியில் குழப்பம் அளிவிப்பதற்காக தண்டிக்கிறோம்ல மரண தன்னன அப்படி இல்லாமல் கொள்வானே ஆனால் பக்கம் அண்ணமா கத்தலன் நாச ஜமியா மனித குலத்தை எல்லாம் கொன்றவனை போல இதில் நப்சன் உயிர் தான் வருது அப்போ உயிரை கொள்வதுன்னு வருதே தவிர முஸ்லீமை கொன்றானே ஆனால் உலக மக்களை எல்லாம் கொன்றவன் முஸ்லீம் அல்லாதவர்களை கொன்றானே ஆனால் அது பிரச்சனை இல்லை அப்படின்னு வருதா இஸ்லாத்தில் கிடையாது அப்போ யாரை கொன்றாலும் இன்னும் சொல்ல போனால் இந்த உயிர்னு வரக்கூடிய நேரத்தில் ரசூல் சல்லாசன் அந்த வேறுபாடு பார்க்கலை நபிகள் நாயகம் பள்ளிவாசலில் இருக்கும் பொழுது ஒரு யூதருடைய பிரேதம் ஒரு யூதர் இறந்துட்டார் யூதர் யார் அவர் முஸ்லீம் அல்லாதவர் அவருடைய பிரேதம் வருது அப்போ நபிகள் நாயகம் வந்து எழுந்து நிற்கிறாங்க பிரேதம் வரும்போது ஜனாசா வரும்போது எந்திரிச்சு நிற்கிறாங்க அப்போ நபி தோழர்கள் கேட்குறாங்க அல்லாவுடைய தூதரை அது நம்மால் கிடையாது யூதருடைய பிரேதம் அப்போ நபிகள் நான் என்ன சொல்கிறாங்க அல் ஐசத்து நப்சன் அது உயிர் இல்லையா என்று கேட்குறாங்க அப்போ உயிரில் அந்த வித்தியாசம் கிடையாது அது ஒரு உயிர் தானே உயிராக தானே இருந்துச்சு அதுலேருந்து எடுபட்டு போன ஒரு உயிர் தானே போயிருக்குது மறுமையில் தண்டிக்கப்படுவாருங்கிற கதையெல்லாம் வேறு உலகத்தில் எந்த ஒரு பிரேதம் வந்தாலும் எழுந்து நில்லுங்கள் உங்களை கடந்து செல்லும் வரை எழுந்து நெல்லுங்கள்ங்கிறாங்க அப்போ இஸ்லாமிய பண்டமண்டலம் அனைத்துக்கும் எதிராக இந்த ஒரு ஹதீஸ் இருக்கிறது எந்த ஹதீஸு புகாரியில் வரக்கூடிய புகாரில் வந்தாலும் சரி அழிரல் இல்லாதவர்களுக்கு மற்ற சொல்ல பிரத்யேகமாக சொன்னார்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ஹதீஸில் வந்து காவிரை முஸ்லீம் கொன்றானையானால் அவனுக்கு தண்டனை அவன் அவனை கொள்ளக்கூடாது இப்படி இஸ்லாம் சொல்லவே செய்யாது அப்படி செஞ்சதும் கிடையாது இஸ்லாத்தில் வந்து நம்முடைய பொறுப்புக்கு வந்தவர்களை கொல்லக்கூடாது நம்ம ஆளுகை நூல்வர்களை கொல்லக்கூடாது யாரையுமே கொள்ளக்கூடாது எதுக்கு கொள்ளலாம் எதுக்கு எதுக்கு மரண தண்டனை என்று இஸ்லாத்தில் விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை முஸ்லீம் செஞ்சாலும் கொல்லப்படுவான் முஸ்லீம் அல்லாதவன் செஞ்சாலும் கொல்லப்படுவான் அப்படித்தான் இஸ்லாமிய அடிப்படை இந்த ஹதீஸை வந்து எடுத்துக்கொண்ட சில அறிஞர்கள் அபு ஹனீஃபா போன்ற சில அறிஞர்கள் வந்து இது கிடையாதுங்கிறாங்க அவங்க தான் கொஞ்சம் கரெக்டாக சொல்கிறாரு மீதி உள்ள அபுகணிபாக தவிர அதிகமான அறிஞர்கள் வந்து இந்த வசனங்களை எல்லாம் இந்த அடிப்படையான இதெல்லாம் கவனிக்காமல் என்ன செய்கிறாங்க மதியில் இல்லை அப்படிங்கிறாங்க அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்போ திருடுனால் கையை வெட்டணும்ல அப்போ வந்து முஸ்லீம் வந்து காவிர திருடுனா கை வெட்ட மாட்டீங்களா அது வெட்டு தான் வேணுங்கிறாங்க அது எப்படி அது ஒரு முஸ்லீம் வந்து முஸ்லீம்கிட்ட திருட்டுட்டான் கையை வெட்டணும் ஒரு முஸ்லீம் வந்து முஸ்லீம் அல்லாதவன்ட்ட திருட்டுட்டான் வெட்டனே வெட்டக்கூடாதா தான் வேணும் அவன் பொருளும் பொருளு தானே அப்போ இந்த பொருள்களுக்கு உள்ள மதிப்பு கொடுப்பாங்களா உயிர் கொடுக்க மாட்டாங்களாம் பொருளுக்கு பொருளுடைய மதிப்பு கொடுத்துருவாங்களாம் எப்படி திருட போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா அறிஞர்களும் உயிரெண்டு வரும்போது மட்டும் உள்ளட்டி பேசுகிறாங்க அவங்க ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு வாதத்தை வைக்கவில்லை அதனால் குரானோடு ஒத்து போகக்கூடிய கருத்து என்ன என்று கேட்டால் இந்த உயிர் விஷயத்தில் பொருள் விஷயத்தில் மானம் மரியாதை விஷயத்தில் மதம் குறுக்க வராது ஒருத்தமாலே அவது அவதூறு சொன்ன அவதூறு சொன்னால் கசேடி யார் மேலே அவதும் சொன்னாலும் கசேடி தானே திருன்ன கையை வெட்டணும் யார் திருந்தாலும் கையை வெட்டுவோம் அப்போ அந்த மாதிரியான எல்லாம் நீ யார் என்ன மதம் முஸ்லீமாக நீ சொல்லிக்கிறான் அவதூறு நீ யார் முஸ்லீம் இல்லையா நீ மட்டும் சொல்லக்கூடாது அப்படியா மார்க்கத்தில் சட்டம் இருக்கும் இருக்காது ஒட்டுமொத்த கான்செப்டுக்கே மாற்றமாக இந்த ஒத்த ஹதீஸ் நிற்கும் என்று சொன்னால் அது ஹதீஸ் கிடையாது ஏதோ அடக்கு ஒன்று யாரை விளங்கி நிற்கிறாங்க அது அறிவிச்சிருக்கிறாங்க தான் எடுத்துக்கொள்ள